ஹே கைஸ், இந்த எபிசோடோட ஸ்டார்டிங்ல அந்த சைக்கோ டாக்டர் நம்ம டோனஸ்கி கிட்ட இதுக்கப்புறம் நடக்க போற ஆபரேஷனை பத்தி பேசிட்டு இருக்காரு. அவனோட கையை மட்டும் தானே மாத்தி வச்சாங்க, இதுக்கப்புறம் அவனோட உடலுக்குள்ள இருக்கக்கூடிய உடல் உறுப்பே மாத்த போறோம் அப்படின்னு சொல்ல அவ்வளவுதான் டோனஸ்கே பயப்பட ஆரம்பிக்கிறான். நீ ஒன்னும் கவலைப்படாத, உனக்கு எதுவுமே ஆகாது, இதை விட இந்த உலகத்துல இப்போதைக்கு உன்னை பத்தி யாருமே கவலைப்பட மாட்டாங்க, ஸோ நீ அதை பத்தி கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு நேரத்துக்கு டோனஸ்க்கு ஆறுதல் படுத்தி சமாதானப்படுத்துறாரு. இந்த சீனை இவங்க கேட்டதா சொன்ன அந்த எக்ஸிக்யூட்டரும் அவரோட சிசிபிளையும் வந்திருக்காங்க. ஒருத்தர் பெருசா இருப்பார். அவரை பார்த்ததும் சைக்கோ டாக்டர் அவர்கிட்ட போய் நீங்க தான் அந்த எக்ஸிக்யூட்டரா, வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட கூட்டு போகும்போது தான் அவரோட உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய லிம்ஸ் எல்லாம் நீங்க வெட்டி எடுக்கணும் அப்படின்னு சொல்ல கேட்ட உடனே அந்த பீஹீட்டர் வந்து ஆச்சரியப்படுறாரு. ஏன்னா ஒரு பீஹீட்டரோட வேலையை குற்றவாளியை அவங்களுக்கு வழியே இல்லாம அவங்களோட தலையை வெட்டி எடுக்கிறது தான் அவங்களோட வேலை. ஆனா இப்போ ஒரு குற்றவாளியோட உடலுக்குள்ள இருக்கக்கூடிய உடல் உறுப்பை வெட்டி எடுக்க சொல்றானுங்க, இது வந்து அவங்களோட மாறலுக்கே மாறா இருக்கு அப்படின்னு மாதிரி யோசிக்கிறாரு. அதனால சரின்னு சொல்லி ஒத்துருப்பாரு. ஏன்னா காகிமுரா பர்சனலா ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டிருந்தனால. சோ அவர் எதுக்காக கூப்பிட்டாங்களோ அந்த வேலையை பண்ண ஆரம்பிக்கிறாரு. அவர் வந்து நம்ம ஹீரோவோட கையை தனியா துண்டை வெட்டி எடுக்க நாள் அன்னைக்கான சர்ஜரி வந்து சக்சஸ்ஃபுல்லா எண்ட் ஆகுது. இப்போதைக்கு ரெண்டு பேரோட கையை மட்டும் மாத்தி மாத்தி வச்சிருக்காங்க. ஆனா இந்த மாதிரி ஒவ்வொரு தடவை ஆபரேஷன் பண்ணும் போதெல்லாம் டோனஸ்கியோட நிலைமை கொஞ்சம் கொஞ்சமா மோசமா போயிட்டு இருக்கு. அதே சமயத்துல நம்ம ஹீரோ நார்மலா இருக்குது இந்த சைக்கோ டாக்டர் பாக்குறான். அந்த கையெல்லாம் மாத்தி செட் ஆன பிறகு டோனஸ்கியோட கையை மட்டும் லைட்டா கிழிச்சு பாக்குறாங்க. இப்படி பார்க்கும்போது அவன் கையில பட்ட அடியானது உடனே ஹீல் ஆயிரும். அவ்வளவுதான், அவனோட எக்ஸ்பெரிமெண்ட் ஆனது சக்சஸ் ஆயிட்டா. ஸோ அப்போ டோனஸ்கி வந்து அந்த சைக்கோ டாக்டர்கிட்ட கேட்கறான், என்னால வந்து இம்மார்டல் பாடி அக்யூர் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இவன் தான் இப்போதைக்கு கொஞ்சம் ரிசல்ட்டை பாத்துறான், அதனால நீ ஒன்றும் கவலைப்படாத, கண்டிப்பா உன்னால இம்மார்டல் பாடி அக்யூர் பண்ண முடியும், கவலைப்படாத, நீ சாகவே மாட்டே அப்படின்னு சொல்ல. ஆனா டோனஸ்கியோட நிலைமையை பார்த்தோம்னா நமக்கே தெரியுது அவன் கொஞ்சம் கொஞ்சமா செத்துட்டு தான் வரான். சைக்கோ டாக்டரை காகிமுரா வெளியே கூட்டு வந்து பேசுறாரு. என்னோட நான் உனக்கு கொடுத்த 8 நாள் முடிஞ்சிடுச்சு, பரவாயில்ல, நீ வந்து ரிசல்ட்டை காமிச்சிருக்க, அதனால நீ உன் வேலையை தொடர்ந்து பாரு அப்படின்னு சொல்லிட்டு போக, அடுத்து முக்கியமான பாடி டிரான்ஸ்பர் பண்ணக்கூடிய எல்லா ஆபரேஷனும் முடிச்சிட்டாங்க போல. நாளைக்கு டோனஸ்கியோட ஃபைனல் டெஸ்ட் அவன் வந்து ஃபுல்லாவே இம்மார்டல் ஆயிட்டானா அப்படிங்கிறதுக்கான ஒரு டெஸ்ட் நடக்கும். ஒரு நாள் முன்னாடி டோனஸ்கியோட நிலைமை வந்து ரொம்பவுமே கொடூரமாயிடுச்சு. தூக்கத்துல கூட அவனோட ஒய்ஃப் நேம தான் சொல்லி சொல்லி புலம்பிக்கிட்டே இருப்பான். நான் டோனஸ்கியோவை பாத்துக்கிறதுக்காக ஒருத்தவங்க அரேஞ்ச் பண்ணிருப்பாங்கல்ல, அவங்க வந்து நல்லாவே கேர் பண்ணி டோனஸ்கியோவை பார்த்துப்பாங்க. அதனால ஆகுது அந்த சைக்கோ டாக்டர் ரொம்பவுமே பதட்டமா இருக்கான். எனக்கு இத்தனை நாள் இதுக்காக தானே ஒர்க் பண்ணிட்டு இருந்தான் இல்லையா. பொறுமையா அவனோட செஸ்ட்ல வந்து கீறல் போட்டு பாக்குறாங்க. அந்த காயம் வந்து ஹீல் ஆயிரும். அவனுக்கு வந்து ஒரு பெருமூச்சு, அவ்வளவுதான் எக்ஸ்பெரிமெண்ட் சக்சஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி வந்து நிம்மதி ஆகிறதுக்குள்ள இருந்து காகிமுரா இது மட்டும் பார்த்தாது அவன் வந்து இம்மார்டல் சொல்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோக்கு அவரோட இதயத்துல குத்தி எப்படி டெஸ்ட் பண்ணாரோ அதே மாதிரி டெஸ்ட் பண்ணலாம் போக சைக்கோ டாக்டர்ல இதை வந்து ஈஸியா ஒத்துக்க முடியல. அதை பார்த்து காகிமுரா உன்னோட டெஸ்ட் மேல உனக்கே நம்பிக்கை இல்லையா அப்படின்னு மாதிரி கேட்க வர டோனஸ்கே தான் சைக்கோ டாக்டரை பார்த்து நீங்க ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், இப்போ தான் என்னோட செஸ்ட்டை நீங்க வெட்டி பாத்தீங்க, நீங்க நினைச்ச மாதிரி ஹீல் ஆயிடுச்சு, ஸோ உங்க மேல எனக்கு வந்து நிறையவே நம்பிக்கை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டோனஸ்கே இதை ஒத்துக்கிற மாதிரி தான் தெரியுது. ஆனா டாக்டருக்கு இதை ஒத்துக்க மனம் வரல. ஸோ நம்ம ஹீரோவும் சொல்றாரு, நல்லா யோசிச்சு முடிவெடு, அவனை பாக்குறதுக்கு உனக்கு எந்த விதத்துல இம்மார்டல் மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்க சுச்சுவேஷன்ல எந்த முடிவு எடுக்கிறதுனே தெரியாம ரொம்பவுமே குழம்பி இருக்க காகிமுரா கேட்கிறாரு, உன்னோட ஆராய்ச்சி மேல நம்பிக்கை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. டாக்டர் அவரோட மனசை கல்லாக்கிட்டு இந்த டெஸ்ட்டை நீங்க தொடருங்க அப்படின்னு சொல்ல காகிமுரா அவரோட சாடை வெளியே எடுத்து டோனஸ்கேவோட இதயம் இருக்கக்கூடிய அந்த பகுதியிலே குத்துறாரு. உனக்கும் ஏதோ ஆயிடக்கூடாது, எப்படியாவது இந்த டெஸ்ட்டும் சக்சஸ்ஃபுல் ஆயிரணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் இங்க வேண்டிட்டு இருக்க டோனஸ்கே திடீர்னு ஒரு மாதிரி துடிக்க ஆரம்பிக்கிறான். சடனா அவனோட செஸ்ட்ல இருந்து ரத்தம் பீச்சு அடிச்சு அந்த இடத்துல இறந்து போறான். டாக்டர் டோனஸ்கேவோட செஸ்ட்டை பிடிச்சபடி இப்படி ஒருத்தரோட உயிர் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி அவர் அங்க வருத்தப்பட்டு இருக்க. ஸோ உங்களுக்கு இது வரைக்கும் பார்க்கும்போது இந்த டாக்டர் பாக்குறதுக்கு அந்த அளவுக்கு கெட்ட மாதிரி தெரிஞ்சிருக்காது. இதுக்கப்புறம் தான் சைக்கோத்தனத்தோட உச்சகட்டத்துக்கே போவான். எத்தனை பேரை மலமலையா கொண்டு போடுறான் மட்டும் பாருங்க. காகிமுரா டாக்டர் கிட்ட இந்த இது ஃபெயில் ஆயிடுச்சு, நீ ஒன்றும் கவலைப்படாத, இன்னொரு பிசினர் அரேஞ்ச் பண்ணி தரேன், அவனை நீ சக்சஸ்ஃபுல்லா ஆக்கி காமி அப்படின்னு சொல்லிட்டு போக நம்ம ஹீரோயினுங்க பண்றதெல்லாம் பார்த்துட்டு முட்டாள்தனத்தோட உச்சக்கட்டாண்டா அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருப்பாரு. அடுத்து அந்த டாக்டர் வந்து ஒரு 6 பேரை வச்சு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுவாரு. அவங்களும் இந்த எக்ஸ்பெரிமெண்ட்ல ஃபெயில் ஆகி போக அதுக்கப்புறம் தான் ஒரு மென்டல் பிரேக் டவுனுக்குள்ளே போயிருவான். நான் வெளிநாட்டுல போய் கஷ்டப்பட்டு டாக்டர் படிச்சுட்டு வந்ததுக்கு என்ன பிரயோஜனம்? அதாவது இவனோட நேட்டிவ் வந்து ஜப்பான் தான். இவனோட அம்மா அப்பா ஒரு நோயில இறந்து போயிருப்பாங்க. காலத்துல இருந்த மக்களுக்கு மெடிசன் அப்படிங்கிறது வந்து ஒரு மேஜிக் பில் மாதிரி. முட்டாள்தனத்தை இங்க முறிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே ஃபாரின்ல போய் டாக்டர் படிச்சுட்டு வந்திருப்பான். இதெல்லாம் இப்போ அவனோட மைண்டுக்குள்ள வந்துட்டு போகுது. நான் வந்து ஒரு டாக்டர், இதுக்கெல்லாம் நான் கவலைப்படக்கூடாது அப்படின்னு மாதிரி அவன் யோசிச்சுட்டு இருக்க அவனோட ரூம்ல பாத்தீங்களா ஒரு மாதிரி வரைஞ்சு வச்சிருக்கான். இதெல்லாம் ஒவ்வொருத்தரும் எக்ஸ்பெரிமெண்ட்ல சாகிறதுக்கு முன்னாடி அவங்களோட கதறல் தான் இது. அதே சமயத்துல அந்த இட்டோரியோட 2 பேரும் ஒரு கடையில போய் ஒரு தாத்தாவை மீட் பண்றாங்க. கிட்ட இவங்க விண்டர் அப்போ ஒண்ணு கூட போறாங்களா அதை பத்தி சொல்ல இவருமே இவங்க குரூப்ல ஒருத்தர் தான் போல. இப்போ மறுபடியும் ரிசர்ச் நடக்கக்கூடிய அந்த ஒரு இடத்த தான் காமிக்கிறாங்க. காலங்கள் ரொம்பவுமே கடந்துருச்சு போல. நிறைய பேரை வச்சு ரிசர்ச் பண்ணியிருப்பான். இதுல நம்ம ஹீரோ எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டாரு அப்படிங்கறது ஒழுங்கா காமிச்சிருக்க மாட்டானுங்க. நீங்களே புரிஞ்சிக்க வேண்டியதுதான். டோனஸ்கிக்கு ரிசர்ச் பண்ணும்போது நம்ம ஹீரோக்கு என்ன நடந்துச்சோ அதே வழியா அவன் எத்தனை பேரை எத்தனை தடவை ஆராய்ச்சிக்காக கொண்டு வரானோ அத்தனை தடவை நம்ம ஹீரோவும் அனுபவிக்க வேண்டியது இருக்கும். அந்த இடத்துக்கு நம்ம சைக்கோ டாக்டர் அந்த சம்பவம் நடந்த பிறகு இப்போ தான் வராரு. வந்ததுமே அவரோட அசிஸ்டன்ட் கொஞ்சம் ஏத்தறக்கமா பாக்குறாரு. அதுக்கடுத்து அவங்க ஆராய்ச்சிக்காக கொண்டு வந்த அந்த ஆளோட டீட்டெயில் எப்பவுமே சொல்றது வழக்கம். இதே மாதிரி தான் இப்பவும் சொல்லலாம் வருவாரு. ஆனால் அந்த டாக்டர் அதை நிறுத்தி இப்போ அந்த டீட்டெயிலாம் வேணாம்னு சொல்லிட்டு காகிமராட்ட போய் எனக்கு வந்து என்ன 5 இல்லை 6 கிரிமினல்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா வேணும் போய் சொல்லுன்னு சொல்லிட்டு அனுப்பி விட அதுக்கடுத்து காகிமரா ஆர்டர் கொடுத்துருப்பாரு நினைக்கிறேன். அந்த வில்லேஜில் யாரெல்லாம் வேடா சுத்திட்டு இருக்காங்களோ அவங்க எல்லாரையும் பிடிச்சிட்டு வாங்கடா அப்படின்னு சொல்லி ஆர்டர் கொடுத்துருப்பாரு போல. இன்னும் இட்டோரியல் ஆட்கள் அந்த 2 பேரும் கடைக்கு போயிட்டு திரும்ப வந்துட்டு இருக்கும்போது ரோட்ல சும்மா சுத்திட்டு இருக்கிறவங்களா பிடிச்சிட்டு இருக்கிறத பாக்குறாங்க. இவங்க ஒரு பாலத்தை கடந்து போகும்போது ஒரு சாமுராய் வரான். இவங்களை நான் அந்த சிட்டில பார்த்ததே கிடையாதுடா அப்படின்னு அந்த 2 பேரை பார்த்து கேட்கும்போது இவங்களும் ஏதாட்டும் சொல்லி சமாளிக்கலாம் போகும்போது அதுக்குள்ள அந்த சின்ன பொண்ணு கோவா இருக்கால கத்தி எடுத்துட்டு சண்டை போட தயாராகிறா. என்னமா பண்ற அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கேட்கும்போது இவங்ககிட்ட பேசி எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, அவங்கள பாரு, அவங்க ஃபர்ஸ்ட் வந்து நம்மள ஏதாட்டும் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல தான் இருக்காங்க அப்படின்னு சொல்ல அதுக்கு அடுத்து அவங்க 2 பேருமே சண்டை போட தயாராகிறாங்க. ரெண்டு வந்து எவ்வளவு தடுத்து பாப்பா, நீங்க அதுல இருக்கக்கூடிய யாராட்டும் ஒருத்தரை கொண்டுட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து டெத்து பின்னாடி கொடுத்துருவானுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா இதுக்கப்புறமும் நம்ம பேசி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டை கூப்பிட்டு காத்துக்குள்ள ஏதோ ஒன்று சொல்றாரு. என்ன சொன்னாரு அப்படிங்கிறத காமிக்கல. நான் அதை கேட்டு ரெண்டுமே ஆச்சரியப்பட அவர் ஒரு புதருக்குள்ள தள்ளி விட்டுட்டு அவங்க 2 பேரும் சேர்ந்து அங்க வரக்கூடிய எல்லாரையும் வெட்டி வீச ஆரம்பிக்கிறாங்க. ஆனா ஆட்கள் குறைஞ்ச மாதிரி தெரியல, ஆட்கள் குமிஞ்சு வந்துகிட்டே இருக்க இந்த பெரிய மனுஷன் இருக்காருல அவர் ரெண்டையும் அந்த டோவாங்கிற பொண்ணையும் ரிவர்க்குள்ள தூக்கி வீசிட்டு இருக்கக்கூடிய யாரும் அவங்கள தொடர்ந்து போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இவருங்க கிட்ட மாட்டிக்கிறாரு. அடுத்து இவங்க 2 பேரும் தப்பிச்சு வந்த பிறகு டோவா கடந்து கதிர் கதிரே அழுதுட்டு இருப்பா. இப்படி விட்டு வந்துட்டுமே அப்படின்னு சொல்லி அழுதுட்டு இருக்க ரெண்டும் அவளுக்கு வந்து சமாதானப்படுத்துறா. உனக்கு இது வந்து புரியுதா அப்படிங்கிறது தெரியல, அவன் வந்து ஒரு கிறிஸ்டின், அவன் வந்து யாரையுமே கொலை பண்ண மாட்டான், அவனுக்கு புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க நீ ஒன்றும் கவலைப்படாத, அவனுக்கு வந்து ஒண்ணுமே ஆகாது, அவனை காப்பாத்துறதுக்கான வழியை நம்ம தேடுவோம் அப்படின்னு சொல்ல நம்ம 2 பேர் மட்டும் இருந்து நம்மளால என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது நீங்க இட்டோரியோ தானே, உங்களால என்ன வேணாலும் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவா. இதை கேட்ட டோவா ஆச்சரியப்பட நம்ம ஆச்சரியப்படுற மாதிரி ஒரு டைலாக் சொல்லுவா. அவனோட லீடர் இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல இருந்தா இந்த மாதிரி இருந்து அழுதுட்டு இருப்பாருன்னா நினைக்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச் அவளுக்கு கொடுக்க சமயத்துல இங்க நம்ம ஹீரோ பார்த்தோன்னா 65வது நாள் 2 பேரை கூட்டு வந்து கொலை பண்ணானுங்க.
தெரியல. அந்த டாக்டரோட அசிஸ்டன்ட் இருப்பான்ல, அவனால தாங்க முடியாம வாந்தி எடுக்கிற ஆரம்பிக்கிறான் ஒரு கட்டத்துல. இங்க அந்த டாக்டரை பார்த்தோன்னா ஒரு முழு நேர சைக்கோவே மாறி நின்னு அவங்களுக்காக கவலைப்படுறியா அப்படின்னு சொல்லிட்டு மாதிரி பேசிட்டு இருக்க. நம்ம ஹீரோ வேணா காமிக்கல, எந்த கண்டிஷன்ல இருக்காரு அப்படிங்கிறதே தெரியல. பார்த்த காகி மரமா அந்த தலையை வெட்டுற வரம் ஒரு மாதிரி பார்த்துட்டு இருக்கேன். தொடர்ந்து எபிசோட இந்த இடத்துல ரெண்ட் ஆகுது. ஸோ எப்படி இருந்துச்சு இந்த எபிசோட் என்ன பத்தின உங்களோட கருத்து என்ன? ஹிட்டோரியோக்கு அவ காமிக்கக்கூடிய சப்போர்ட்டை கொஞ்சம் மாஞ்சிக்கும் காமிச்சா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. ஒரு மனுஷன் அவளுக்காக செத்துட்டு இருக்காரு, ஆனா அவ ஹிட்டோரியோக்காக பாடுபட்டு இருக்கா. இந்த ஒரு விஷயம் மட்டும்தான் எனக்கு கொஞ்சம் பிடிக்கல. அவளுக்கு தெரியாதுதான், இருந்தாலும் கொஞ்சம் கடுப்பா இருக்குதா இல்லையா? ஸோ அவ்வளவுதான். Bye guys.